Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய டீஸ் எங்களுடைய Amman Arul TV டீம் சார்பாகவும் பொங்காலம்மன் சார்பாகவும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்ப பார்க்கக்கூடிய பலன் நம்ம சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும். தை பிறந்தால் வழி பிறக்கும். யாருக்கெல்லாம் கண்டிப்பா வழி பிறக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம வீடியோல பார்க்க போறோம். எல்லா சுபகாரியத்துக்குமே தை மாசத்தை எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட தை மாசம் தான் பார்க்க போறோம். இதுல விசேஷ காலம் ஒண்ணுமே கிடையாது. நான்கு விசேஷ காலம் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. தை பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள், இது எப்போதுமே விசேஷ காலம் தான். தை மாசம் ஒண்ணு ரெண்டு மூணு இது விசேஷமான காலம். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலங்க பார்த்தோம்னா பதினாறாம் தேதி வரக்கூடிய தை அமாவாசை, இறந்த முன்னோர்களுக்கான மகாலயபட்ச அமாவாசை, இதுவும் உங்க ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா தைப்பூசம், தை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. எல்லாமே தமிழ் தேதிக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. தை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் அந்த தைப்பூசம் வருது. முருகபெருமானுக்கு உகந்த காலகட்டமாக இந்த தைப்பூச திருவிழா எல்லா ஊர்லயும் எல்லா நாட்டிலையும் கொண்டாடக்கூடிய ஒரே திருவிழா தைப்பூச திருவிழா. தமிழருடைய திருவிழா, தமிழ் கடவுளான முருகபெருமான திருவிழா. இதுலயும் கலந்துக்கங்க. அனைவருக்குமே இந்த வீடியோ கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த தை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். பொதுவா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர், அதாவது அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக மறுபடியும் ஒரு மனமார்ந்த நன்றி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி ரிஷப ராசிக்காரர்கள் சொல்றாங்க. இவங்க எப்போதுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்தனையாற்றல் ரிஷபராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டால் அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி இந்த ரிஷப ராசி தான்.
கலை இசையில அதிக ஆர்வம் இருக்கும், நிறைய கற்பனை திறன் இவங்களை மாதிரி யாரும் பண்ண முடியாது. இப்போ ஒரு வேலையை கொடுக்குறோமோ அந்த வேலையுடைய கேரக்டரா மாதிரி அந்த வேலையை முடிக்கக்கூடிய கரெக்டான ஒரு குணம் ரிஷபராசிக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாத பலன், தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்றாங்களே, இனிமே உங்களுக்கு வழி பிறந்துரும். நீங்க கவலைப்படாம பயணிங்க, எல்லாமே தைரியமா இருங்க, எல்லா விஷயத்துலயுமே பயப்படாதீங்க. எது வந்தாலும் யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. தைரியமா இறங்குங்க. நம்ம ஜெயிக்க பிறந்தவங்க கண்டிப்பா நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை வரணும், உங்க மனசுக்குள்ள வரணும். இதுலயுமே நம்முடைய தன்னம்பிக்கையை விடாம எல்லா விஷயத்தையும் இறங்கணும், கண்டிப்பா ஜெயிச்சிருவோங்க. நான் என்ன சொல்லணும்னா, Amman Arul டிவியை பாக்குறீங்களா, உங்களுடைய துன்பங்களை விளங்கணும், அதான் எங்களுடைய நோக்கமே. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டம் அந்த குரு வந்தாலும் சரி, குரு ஒரு சில பேர் யோகா இல்லாம இருந்தா அந்த அதாவது இவருக்கு பகை கிரகமா குரு பகவான் வர்றதெல்லாம் ரிஷபத்துல ஒரு சில பேருக்கு வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. ரிஷபராசியை கேட்டா சொல்லுவாங்க, ஆமா பொருளாதாரம் எனக்கு குரு சரியா இல்ல, ஜாதகத்துல அமைப்பு இல்ல, ஒரு பலவீனத்தை சந்தா சந்திச்சாங்க. அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியோலும் கொடுப்பேன். ஏன்னா இப்போ ஒரு சில பேர் குரு புத்தி வருது, இல்ல குரு தசையே வருதுன்னு வச்சுங்களேன். ஒரு சிலருக்கு அப்படியே குரு ஜாதகத்துல சரியில்லைன்னா கண்டிப்பா ஒரு இழப்புகளை சந்திக்க வைப்பார். எதிர்பாராத ஒரு வழக்குகள், தாமதங்கள், தடைகள், லாபத்தை முடக்குவார். இது மாதிரி நிறைய ஒரு விஷயத்தை சந்திக்கிறாப்புல வந்துடும் ரிஷப ராசிக்காரங்க. இப்ப வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் ஒரு மந்தமான தன்மைகள், தொழில் உத்தியோகத்துல ஒரு ஒரு முடக்கங்கள், இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்புலாம் ஒரு சில பேர் சந்திக்கிறாப்புல வரலாம். அதாவது இந்த ரிஷப ராசிக்காரர்கள் இது மாதிரி ஒரு தடைகளை பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா இந்த கிரகத்துடைய அமைப்பு அப்படி இருக்குது, அதனால சொல் அதனால நம்ம சொல்றோம். இந்த தை மாசத்துல கிரகத்துடைய நிலவரம் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது, அமைப்புகள் நல்ல ஒரு பலமா இருக்குது. அதனால சொல்றேன், ரிஷபத்தை பொறுத்தவரை எல்லாமே யோகமாக வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு வரும் அப்படிங்கிற அமைப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா கிரகத்தை அமைப்பு பார்க்கும்போது உங்க ராசிலேயே குரு பகவான் வந்து வக்ரமா இருக்கார். இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் வக்ரமா வந்துருவார். அதாவது எட்டாம் தேதிக்கு அப்புறம் தை மாசம் எட்டாம் தேதி எல்லாமே தமிழ் மாசத்துக்கு தான் எடுத்துக்கணும். தை மாசம் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து இரண்டாம் பாவத்துக்கு வந்துருவார். ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல புதன் பகவான் இருப்பார். ஆனா இவர் பதினோராம் தேதிக்கு அப்புறம் ஒன்பதாம் பாவத்துக்கு சூரியன் சூரிய பகவானோட சேர்ந்துடுறாரு. சூரியனும் புதனும் ஒன்பதாம் இடத்துல இருந்து பலமாகி ரெண்டாம் இடத்த வருமான ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும். ரிஷபத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலம். அடுத்து பத்தாம் இடத்துல சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதாவது கும்ப ராசியில பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் இணைஞ்சிருக்காங்க. இந்த காலகட்டம் தான். அதே சுக்கிர பகவான் பாருங்க, ஒரு சில தினத்துக்கு அப்புறம், அதாவது தை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி பதினோராம் பாவத்துக்கு போவது மிக சிறப்பு.
அதனாலதான் சொல்றேன், தை பிறந்தா வழி பிறக்கும். உங்க வா உங்க வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்துமே சரியாகக்கூடிய நேரம். இதுக்கு எல்லாமே உங்க ஜாதகத்துல தசா புத்தி ஒத்துழைச்சாதான் இதெல்லாம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. நான் ஓப்பனா சொல்றேன், உங்க ஜாதகத்துல தசா புத்தி ஒத்துழைச்சாதான் இதெல்லாம் நடக்கும். ஏன்னா குடும்ப பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, லாப பிரச்சனை, தொழில் பிரச்சனை எல்லாமே இருக்கும். இல்லாத மனிதரே கிடையாது. இப்ப தை மாசத்துடைய கிரக அமைப்பை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. அதனால நம்ம சொல்றோம். அப்ப மெயினா பாருங்க, ஒரு ஒரு பொது பலனா எடுத்துங்க. உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தை மாசம் நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ரிஷபராசிக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். இந்த காலகட்டம் இனிமே வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே நீங்க வெற்றியை நோக்கி தான் போகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. ஏன்னா தை மாசம் எப்ப பிறக்கும், எப்போது நல்லா நடக்கும்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த தை மாசத்துல நிறைய ஒரு நல்ல பலன் காத்திருக்கு. அதாவது இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை, ஏன்னா சுக்கிர பகவானும் சனி பகவானும் நட்பு கிரகத்தோட சேர்ந்து பத்தாம் இடத்துல பதினஞ்சாம் தேதி வரை, தை மாசம் பதினஞ்சாம் தேதி வரை இங்க இருக்கணும்னு உங்களுக்கு நிறைய ஒரு பலம் தான். இங்க தோல்விகள் கிடையாது. இப்பதான் கொஞ்சம் நிம்மதியாக வாழக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வருது. ஏன்னா நிறைய பேருக்கு வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்தது மிகப்பெரிய ஒரு அனுகூலம் உங்களுக்கு. மெயினா பத்தாம் பாவத்துல போய் சுக்கிரன் இருக்காருன்னா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஒரு இடம் மாற்றம் பண்ணக்கூடிய எண்ணங்கள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப நிறைய பேர் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலையெல்லாம் சேஞ்ச் பண்ணலாமா, ஒரே ஒரே கம்பெனில பல வருஷமா வேலை பார்க்குறேன், அந்த வேலையை நான் மாத்தலாமா பண்ண வேணாமாங்கிற மைண்ட் செட் இருக்கும். அதுக்கான நேரங்கள் உங்க ஜாதகத்துல இப்ப தசாபத்தி நல்லா இருந்தா கண்டிப்பா இப்ப மாறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. வேலை உத்தியோகத்துல ஒரு சிறு இடம் மாற்றங்கள், ஒரு நல்ல ஒரு அனுகூலங்கள் ரிஷபராசியை பொறுத்தவரை அதிகமா வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஜாதகத்தோடைய கிரக அமைப்பு வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா சூப்பரா வேலை செய்து இதை நீங்க அனுகூலமா ஏத்துக்கலாம். அது வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பா இருந்தாலும் சரி, நல்ல சப்போர்ட் இருக்கு. ஏன் சப்போர்ட் இருக்குன்னு நான் காரணம் சொல்றேன். உங்களுடைய ராசி அதிபதியார்னா ஆறாம் வீட்டு உங்களுடைய வேலை உத்தியோகத்துக்குள்ள அதிபதியார்னா அந்த சுக்கிர பகவான் தான். அவரு பத்தாம் இடத்துல சனி பகவான் சேர்ந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பதினோராம் பாவத்துக்கு இந்த தை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் போறாரு. அதனாலதான் உங்களுக்கு வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும், நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்குங்கிற வார்த்தையை சொல்றேன். நான் சொல்ல மாட்டோம். நம்ம கிரகத்துடைய அடிப்படை உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அப்ப தசாபுத்தி மட்டும் நல்லா இருக்கணும். அதனாலதான் நான் மெயினா அதை மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்குது. உங்க ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது பாருங்க பாருங்க சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்குது. இப்ப வேலை உத்தியோகத்துக்கு கிரகம் நல்ல கிரகம் இருந்தா இப்ப எல்லாமே வேலை உத்தியோகத்துல நீங்க டாப்பா வரக்கூடிய நேரம் ரிஷபத்தை பொறுத்தவரை வரும். எதிரிகளை வெல்லக்கூடிய திறமையும் வரும். எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் சரி அதை வெல்லக்கூடிய திறமையும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. கடன் எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். அது தனியார் பேங்கா இருந்தாலும் சரி, இல்ல கவர்மெண்ட் பேங்கா இருந்தாலும் சரி, எது எங்க போய் கடன் கேட்டாலும் கடன் உடனே கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியத்துல இப்ப பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், இனிமே இருக்காது. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் நல்லா வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு ரிஷபராசிக்கு சூப்பரா இருக்கு. டைமிங் பாத்துக்கோங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை பொருளாதாரம் குறை இருக்காது. பொருளாதார வருமானம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதாவது நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் வருமான இன்கம் நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு உண்டு.
ஏன்னா அவர் பெயர்ச்சியாகி நேரா மூணாம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பார். யாரு? புதன் பகவான். அப்ப தை மாசத்துல பொருளாதார இன்கம் சந்தோஷம் குறைய இருக்காது. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் வரலாம் நிறைய பேருக்கு. அதே மாதிரி வழக்கு சார்ந்த பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு வரலாம். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி உங்கள் பக்கம் சாதகம். ரிஷபத்துக்கு நம்ம எழுதியே கொடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு மூணா நாலாம் வீட்டு இடம் பூமிக்குள்ள அதிபதி யாருன்னா சூரிய பகவான். சூரியோட சேர்ந்து இந்த புதன் இணைகிறதுனால அந்த கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரலாம். இட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரலாம். கால்நடைகள் நல்லா இருக்கலாம். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வாகனத்தை மாத்துறது, பண்றது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். இப்ப நான் சுப ஒரு வண்டி வாங்க போறேன், ஒரு வாகனம் வாகனம் வாங்க போறேன், எனக்கு பிளான் இருக்கு, நான் ஆடு மாடு வாங்க போறேன் அப்படி அந்த பிளான் இருக்குன்னா கண்டிப்பா பண்ணிக்கலாம். ஆனா சுபகாரியம் குடும்பத்துல கண்டிப்பா அமையக்கூடிய அமைப்பு வருது. சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இது பர்ஃபெக்டா வேலை செய்யும். அதே மாதிரி அதே மாதிரி திருமண பேச்சுகள் எல்லாமே பேசுங்க. நிறைய பேருக்கு திருமணத்துல தடை இருந்துச்சு. ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், திருமணம் அமையாம தள்ளி தள்ளி போறது, பேசி கிட்டும் போது நிக்கிறது, இது மாதிரி அமைப்பெல்லாம் இந்த ரிஷபராசிகரை பார்த்தாங்க. இனிமே நீங்க பார்க்க மாட்டீங்க. திருமணத்துல நல்ல ஒரு யோகங்கள், நல்ல ஒரு டைமிங் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அதாவது இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. கொஞ்சம் ஒரு ஒரு சில விஷயத்துல ஜாமீன் போடாதீங்க. காசு பணம் கொடுக்கறதோ பண்றதோ கொஞ்சம் பார்த்து பண்ணிக்குங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபருக்கும் தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த கிரகத்துடைய அமைப்புகள் ரிஷபத்தை பொறுத்தவரை பெருங்கொண்ட பணம் நான் லாட்ரி எடுக்கணும்னா இந்த சுக்கிரன் ராகு இணையும் போது எடுத்துருங்க. கரெக்டா தை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அந்த யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க. நிறைய பேருக்கு அந்த யோகம் இருக்கும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா எல்லாருமே ரிஷபராசியில பிறந்த அனைவரும் சொல்றேன், லாட்ரி யோகத்தை விட்டுறாதீங்க. உங்களுக்கு அந்த யோகம் வரலாம். ஒரு சில பேருக்கு சுக்கிரனுடைய புத்தி வந்தாலோ அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால சொல்றேன், ஜாதகத்துல அந்த தசாபுத்தி வரணும். நான் சொன்னால தசாபுத்தி வந்தால் லாட்ரி யோகம் வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா வர வாய்ப்பு இருக்கு. மெயினா commission agency, real estate business, share marketing, இது மாதிரினா நிறைய ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். குடும்பத்துல ஒரு வெற்றிகள் எல்லாமே தேடி வர அமைப்பு சூப்பரா இருக்கு இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை. அப்ப டைமிங் பக்கவா ரிஷபத்துக்கு வேலை செய்யும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். ரிஷபம் துன்பங்கள் எல்லாமே மறைஞ்சிரும். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டங்கள் இந்த தை மாசத்துல இருக்காது ரிஷபராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். விளையாட்டு துறையா இருக்கட்டும், இரும்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், நெருப்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், கம்ப்யூட்டர் ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும். எல்லா விஷயத்தையும் விடாம முயற்சி பண்ணுவாங்க. முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது இந்த கார்த்திகை, அதாவது இந்த கார்த்திகை பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். அறிவாற்றல் அதிகமா இருக்கும். ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், நல்ல இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பு வரலாம். இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகா நிறைய பேருக்கு அமையக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்கம் மூலமாக நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு கற்பனை திறன், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணங்கள், நல்லா ஒரு டேலண்டான குணம், ஒரு குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணம் எல்லாமே இருக்கும். இனிமேல் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, இசை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். உத்தியோகத்திலும் உயர் பதவியை கொடுத்துருவார். வெளிநாடு யோகத்தை கொடுப்பார், வெளியூர் யோகத்தை கொடுப்பார். எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு பாருங்க. அதாவது இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. எல்லாமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, உத்தியோகத்துல உயர் பதவியை பார்க்கறது, கணவன் மனைவி சார்ந்த விஷயம் ஒற்றுமை வரக்கூடிய அமைப்புகள். ஏன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டீங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் வர வாய்ப்பு இருக்கு. போலீஸ், இராணுவத்துறை, electrical field, share marketing, commission agency, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரங்கள் மிருகசீரத்தை பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. வரக்கூடிய தை மாத பலன் ரிஷப ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தை அடையக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது.